ஒரே நாளில் இலங்கையில் வெவ்வேறு இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். அனுர அரசின் அதிரடி என்கவுண்டர்கள். கிட்டத்தட்ட 58 குழுக்களை கொண்ட 1400 நபர்கள் கண்டுபிடிப்பு. செவ்வந்தி எங்கே? குற்றவாளியும் செவ்வந்தியும் யாழ்ப்பாணம் செல்வதற்கு திட்டமிட்டார்களா? நண்பர்களை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினேன், வழக்கு திசை திருப்பம். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. கடந்த 19ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு மட்டும் அதிகளவாக இலங்கையில பேசப்படுற ஒரே ஒரு விடயம்தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபரோட திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கு. அன்றையிலிருந்து இன்றைக்கு மட்டும் இந்த சம்பவத்தில் நடந்த முழு விவரங்களையும் உங்களுக்காக தர்றதுக்காக தான் இந்த காணொலி. எல்லாருக்குமே தெரியும், இலங்கையை பாரிய அளவு உலுக்கி கொண்டிருக்க சம்பவம் தான் இந்த 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நடந்த சம்பவம். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கா? இது என்னத்துக்காக நடந்துச்சு? யாரால நடந்துச்சு? இப்படி அன்றைய தினம் தொட்டு தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி கைது செய்யப்படுறாங்க. ஆனா இவர் எப்படி கைது செய்யப்பட்டாரு? போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில தான் கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல இது சம்பந்தமா பாராளுமன்ற உறுப்பினர்களால் கதைக்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் கூறிய விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரர் உடனடியாக தங்கட தேடுதல்ல இவங்க கண்டுபிடிக்கல, கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில தான் இவர் கைது செய்யப்படுறாங்கன்ற ஒரு தகவலையும் இவர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல கதைச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் அந்த கொலை சம்பவம் நடத்தினதுக்கு பிறகு அவர் வெளியில ஓடியற, இவர் கொஞ்ச நேரத்தால வெளியில போக, அதுக்கு பிறகு செவ்வந்தியும் அந்த நேரத்துல வெளியில போறது, இது எல்லாருமே அறிந்த விடயம். ஆனா அதையும் தாண்டி சில முக்கியமான விடயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்திற்கு முதல் நாட்களே, அதாவது கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு முன்னதாகவே கடுவல என்ற ஒரு இடத்துல 2 பேரும், அதாவது செவ்வந்தியும் இந்த கொலை குற்றவாளியும் தங்கி இருக்கிறாங்க.
தங்கி இருந்த இவங்களுக்கு ஒரு கார்ல வந்து 2 பார்சலை தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு போறாங்களாம். அந்த பார்சல் என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தா அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அன்றைய தினம் நடைபெறவிருந்த சம்பவத்துக்கு தேவையான சகல விதமான பொருட்களும் அந்த பார்சல்ல 2 பேருக்கும் தனித்தனியா இருந்திருக்கு. அதாவது அந்த நீதிமன்றத்துக்குள்ள போடக்கூடிய சட்டத்தரணிக்குரிய உடைகளா இருக்கட்டும், துப்பாக்கிகளா இருக்கட்டும், இப்படி பல்வேறு பொருட்கள் அதுல இருந்ததா காவல்துறையினர் அவங்களோட அடிப்படை விசாரணையில தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து ஏத்தி கொண்டு போறதுக்காக ஒரு ஹோண்டா ஃபிட் ரக வாகனத்தையும் தயார்படுத்தி வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த இருவரையும் ஏற்றிக்கொண்டு நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியில விட்டுட்டு இந்த கொலை சம்பவத்தை முடிச்சு கொண்டு வெளியில வரைக்க அந்த ஹோண்டா ஃபிட் ரக வாகனம் வந்து ஏத்துறதுக்கு தயாராக இருக்கும் என்ற ஒரு நிலையில தான் இவங்க உள்ள போயிருக்கிறாங்க. ஆனா உள்ள போய் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இந்த பிரச்சனை முடிவுற்ற பிறகு வெளியில வந்து பார்க்க அந்த இடத்துல அந்த ஹோண்டா ஃபிட் ரக வாகனம் அங்க இல்லை. இல்லாத காரணத்தால இவங்க இருவரும் என்ன செய்திருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருந்த ஒரு ஆட்டோவை பிடிச்சு கொண்டு போய் ஒரு புடவை கடைக்கு போயிருக்கிறாங்க. அங்க போயிட்டு இவங்க இருவருமே தங்களோட ஆடைகளை மாற்றிக்கொண்டு அந்த இடத்துல இருந்து 2 பேரும் வெவ்வேறு நபர்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க. வெவ்வேறு நபர்களா பிரியறதுக்குரிய முழு காரணமாகவும் செவ்வந்தி செயற்பட்டதாக இவர் தன் வாக்குமூலத்துல தெரிவித்திருக்கிறாரு. இங்க இருந்து பிரிஞ்சு ஒன்று வந்து மன்னாரை நோக்கி பயணிக்கலாம், அப்படி இல்லாட்டி யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்கலாம் என்றும், என்ற 2 இடங்களுக்கு பயணித்தாலும் அங்கே இருந்து இந்தியாவுக்கு செல்லலாம் என்றதையும் அவங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இருந்தாலும் இவர் புத்தளத்தை நோக்கி பயணிக்க இடையிலேயே வச்சு இவர் கைது செய்யப்படுறார். இந்த கைதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த தகவலை வந்து துபாயிலிருந்து ஒரு ஆள் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. போதைப் பொருள் கடத்தல்ல முக்கிய நபராக இருக்கிறவர் தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ. இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபரும் அவரை சுட்டதாக கூறப்படும் இந்த நபரும் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் வந்து இந்த போதைப் பொருளிலிருந்து வர்ற முழு சலுகைகளும் பார்த்தீங்கன்னா கணேமுல்ல சஞ்சீவ என்றவருக்கு தான் கிடைச்சிருக்காம். அதையும் தாண்டி அடுத்தடுத்தடுத்து பல்வேறு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டு வருகிறது. அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொழும்புல முக்கியமான ஒரு கடற்கரையில வச்சு துப்பாக்கி சூட்டு சம்பவம் அங்கவும் நடைபெற்றிருக்கு. ஆரம்பத்துல வந்து அதற்கான காரணங்களை வெளியிடாத போலீஸ்காரர் அதற்கு பின் வந்து அதற்கான காரணம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்கண்டா, இந்த இளைஞர் வந்து அவங்க பயன்படுத்தின துப்பாக்கிகள் சம்பந்தமான தகவல்களை போயிட்டு போலீஸ்ல வழங்கி இருப்பதாகவும் அதை தெரிந்த குற்றவாளிகள் தான் வந்து இவங்களை கடற்கரையில வச்சு சுட்டதாகவும் நேற்றைய தினம் உடனடியாக தகவல் வெளிவந்திருக்கு. அதையும் தாண்டி நேற்று இரவு வந்து இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து கடை ஒன்றுக்குள்ள நடந்திருக்கு. இதுல இறந்தவர் வந்து தலவாக்கலை பேவல் தோட்டத்தை சேர்ந்த சசிகுமார்ன்றதும் தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கான காரணமும் இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற சகாக்களால நடந்ததாகவும் இது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு வர நிலையில இது சம்பந்தமான எங்கட புதிய ஜனாதிபதி ஏன்னா அவரோட ஆட்சியில இப்படியான ஒரு மாற்றங்கள் நடக்க அதுக்கு அவர் கூறின விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாம் குறுகிய காலங்கள் தேவை என்றதை எங்கட ஜனாதிபதி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சரி, இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த நண்பர்களுக்கிடையில இந்த விரோதமான செயல் நடைபெறுவதற்கு முக்கியமான காரணம், அதாவது கம்பஹாவில் கெகல் பத்திர பத்மஸ்ரீ என்றவரோட தந்தை வந்து சுட்டு கொல்லப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கணேமுல்ல சஞ்சீவவால தான் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றதாகவும் கூறப்படுது. இதற்கு பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இந்த நபரை வைத்து இந்த வேலை திட்டங்கள் துபாயில இருந்து செயற்படுத்தி இருக்கலாம் அவரோட மகனாலன்றதை இப்போ ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது போதைப் பொருள் கடத்தல், இந்த பாதாள குழு உறுப்பினர், இதுல எல்லாம் முதன்மை வகித்தது தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபர். இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபர் 2023ஆம் ஆண்டு நேபாள பாதுகாப்பு படையால அவங்களோட நாட்டில் கைது செய்யப்பட்ட பிறகு எங்கட நாட்டுக்கு நாடு கடத்தப்படுறாரு. இவர் நாடு கடத்தப்பட்ட பிறகு தான் பெரிய போர் ஒன்று வெடிக்குது. இவருக்கு கீழே இயங்கி வந்த சகாக்கள் எல்லாம் குழுக்களாக பிரிகிறாங்க. இப்போ இவரை கொலை செய்யணும், நாங்கள் அந்த இடத்துக்கு வரணும், நாங்கள் முன்னேறணும், நாங்கள் உழைக்கணும் என்று தங்களுக்குள்ள ஒரு போட்டி வருகுது. இந்த போட்டின்ற உச்சக்கட்டம்தான் இதாகவும் இருக்கலாம் என்ற ஒரு அடிப்படை விடயமும் இருக்கு. செவ்வந்தி தலைமறைவு, தேடுதல் வேட்டைகள் போய்கொண்டிருக்கு. அதையும் தாண்டி அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கொலை வழக்குல ஒரு திருப்பு முனையா ஒரு கான்ஸ்டபிளை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கான்ஸ்டபிளோட ஃபோன்ல பார்த்தா இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபரோட கொலை வழக்குல பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளோட படங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அது கேலரியிலிருந்து எடுக்கப்பட்டதாகவும் போலீசார்ல தகவல்கள் வழங்கப்படுது. அவரோட ஃபோன்ல பார்த்தீங்கன்னா 2 படம் இருந்திருக்கு. இந்த 2 படத்துலையும் ஒரு படம் வந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி என்றதும் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இன்னொரு பெண் கைது செய்யப்படுறாங்க.
அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டன் நடத்தியவரின் காதலி என்ற பெயர்ல கைது செய்யப்படுறாங்க. இவங்க இருவரும் சேர்ந்து தான் இந்த நாட்டை விட்டு தப்பி இந்தியாவுக்கு செல்ல இருந்தாங்களாம் என்ற ஒரு ரீதியிலையும் கைது செய்யப்பட்டு இந்த காதலியிடமும் மேலதிக விசாரணைகளை கொழும்புல குற்றத்தடுப்பு புலனாய்வாளர் விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. போலீசாருக்கு வந்து ஒரு தகவல்கள் கிடைக்க வருது. அதாவது கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபரை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டியிருப்பதாக தகவல்கள் கிடைக்குது. இருந்தாலும் இவரை வந்து கம்பகா நீதிமன்ற வளாகத்துக்கு தான் வந்து ஆஜர் செய்ய வேண்டிய நேரத்துல இப்படி ஒரு தகவல்கள் கிடைச்சதால அவரை வந்து அந்த நீதிமன்றத்துக்கு ஆஜர் செய்யாம புதுக்கடை நீதிமன்றத்துக்கு இவரை அழைச்சிட்டு வந்தாங்க. ஏண்டா அந்த காணொலியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், கூட்டிக் கொண்டு வரைக்கிய குயிக்கா போ குயிக்கா போன்ற ஒரு இது சிங்களத்துல கெதியா போங்க கெதியா போங்கன்ற ஒரு வார்த்தையை பாவிச்சிருப்பாங்க. அப்ப அதனால சரியான ஒரு பாதுகாப்புக்கு மத்தியில தான் அவர் அன்றைய தினம் கூட்டிக் கொண்டு வராங்க. கூட்டிக் கொண்டு வந்தாலும் அந்த நீதிமன்றத்துக்கு இவரை அழைத்து கொண்டு வர வேண்டிய நாள் அதுவும் இல்லையா. அதையும் தாண்டி இப்படி நீதிமன்றத்துக்கு போட்டு இந்த தினத்துக்கு அழைச்சி கொண்டு வரணுமெண்டா, இப்ப 19ஆம் தேதி வரை கூட்டிக் கொண்டு வரணுமெண்டா 19ஆம் தேதி அதிகாலையில தான் தெரிய வரும். அப்ப 19ஆம் தேதி அதிகாலையில தெரிய வந்தா உடனடியாக இவர் என்னண்டு இதுக்குள்ள வந்து எல்லா திட்டங்களையும் தீட்டி இந்த வேலை திட்டங்களை நடத்திட்டு பாரு. ஏன்னா 2 நாளைக்கு முதலே இவை கடுவலையை நோக்கி வந்து அங்க இருக்கிற ஒரு விடுதியில தங்கியிருந்து எல்லா பிளானையுமே போட்டு முடிச்சிட்டாங்க. அப்ப என்னண்டு இவர் சரியா 19ஆம் தேதி தெரிய வரும், இந்த இடத்துக்கு வருவாருன்றது தெரிய வரும். அது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயம். அப்ப கண்டிப்பா இது சம்பந்தமாக வேற யாரோ இவங்களுக்கு தகவல் வழங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில நிறையவே இருக்கு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் இலக்க வளாகத்துக்குள்ளதான் இவரை கூட்டிக் கொண்டு போக இருந்த நேரத்துல அந்த வளாகத்துக்குரிய நீதிபதி வராத காரணத்தால 5ஆம் இலக்க வளாகத்துக்குள்ள கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாங்க. இப்படி திடீரென்று மாறுபட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்ப சரியா 5ஆம் இலக்க வளாகத்துக்குள்ள எப்படி வருவாருன்றது தெரியும், அதுவும் தெரியாது. அதுவும் யாரோ ஒருத்தர் இவங்களுக்குரிய தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. சரி, இப்ப கொலையாளிக்குரிய கொலைக்கு தேவையான துப்பாக்கிய செவ்வந்தி உள்ள கொண்டு கொடுத்ததாகவும் அதை வந்து கொலையாளி வந்து இடுப்புல வச்சிருந்து அந்த நேரத்துல துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நடத்தினதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்படி அன்றைய தினம் தொடக்கம் இன்றைய தினம் மட்டும் வெளியான தகவல்களோட முக்கிய அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஒரு தந்தையின் இறப்புக்காக பழிவாங்கும் நோக்கத்துல இது செயற்பட்டிருக்கலாம் என்றும் கிட்டத்தட்ட இதற்கான கோடிக்கணக்கு பணத்துல ஆரம்ப கட்டமா முதல் கட்டமா 2 லட்சம் வழங்கப்பட்டதாகவும் அந்த வந்த பார்சலை இவங்களுக்குரிய பணங்களும் பிரித்து வழங்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து இந்த வேலை திட்டங்களை நடத்தினதாகவும், இப்ப செவ்வந்தியை பிடிச்சா மட்டும்தான் இந்த கேஸுண்ட முழு விவரங்களையும் மேலதிகமாக தெரிஞ்சு கொள்ளலாம், என்னத்துக்காக நடந்திருக்கு ஏன் நடந்திருக்குண்டு. அதே நேரத்துல இப்ப குறிப்பிட்ட காலங்களாக நடைபெற்று வரும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் இராணுவ வீரர்கள் படையணிகளா இருந்தவங்களா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த கொலையாளியும் பார்த்தீங்கன்னா படையணியில இருந்து விட்டுட்டு ஓடிய ஒரு நபராகவும் 2024ஆம் ஆண்டு மீண்டும் வந்து பொது மன்னிப்பு கேட்டு முற்றுமுழுதாக விலகிய ஒரு நபராகவும் இருக்கிறாரு. அப்ப அதனால இப்ப அரசாங்கம் எடுத்திருக்கிற முழு திட்டமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படை பிரிவுகள்ல இருந்து தப்பி சென்றவர்களை கைது செய்து அவர்கள்ட்ட மேலதிக விசாரணைகளை எடுத்தா, ஏண்டா இவங்க வந்து படையணியர்ல இருந்து விடுபட்டதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் பாதாள குழுக்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாகவே காணப்படுறாங்களாமும். அதனால இவங்களை பிடிச்ச நிறைய விடயங்களை அறிந்து கொள்ளலாம்ன்றதுக்காகவும் இப்போ வந்து அரசாங்கம் வந்து அடுத்த முக்கிய நடவடிக்கையா இந்த பாதுகாப்பு படைகள்ல இருந்து ஓடி சென்றவர்கள், விலகி சென்றவர்களை கைது செய்கிற நடவடிக்கையிலையும் ஈடுபட்டு வராங்க. இதுவரைக்கும் அதாவது 19ஆம் தேதியிலிருந்து இன்றைய தினம் மட்டும் வெளிவந்த முழு விவரங்களையும் இன்றைக்கு இந்த காணொலியில உங்களுக்காக தொகுத்து தந்திருக்கிறேன். இதுபோல இன்னொரு காணொலியில கண்டிப்பா சந்திக்கலாம். ஆனா அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயங்களை சொல்லணும். புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து எங்கட இலங்கையை நோக்கி பயணிக்கிற நேரத்துல யாழ்ப்பாணம் இல்லது மட்டக்களப்பு, அதாவது வடக்கு கிழக்குன்னு வச்சுக்கொள்வோம். வடக்கு கிழக்குக்கு வரைக்க அவங்க வந்து தங்களோட சொந்த வீடுகளில் சொந்த இடங்களில் தங்கி இருக்க ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் அவங்க இங்கே வந்து உதவி செய்யணுமென்ற மனப்பான்மையில நிறைய பேருக்கு உதவி செய்து கொண்டிருப்பாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கோப்பாயில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் என்னண்டா, கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு அக்கா வந்து தான் வந்து உடல் நிலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் என்று சொல்லி ஒரு போலியான மருத்துவ சான்றிதழோட அவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 50,000 ரூபா காசு வாங்கியிருக்கிறாங்க. அந்த நபர் வந்து தங்களோட சொந்தக்காரர்கிட்ட சொல்லி இப்படி தான் கிளிநொச்சியிலேருந்து ஒரு தங்கச்சி வந்துச்சு, இப்படி எங்கள்ட்ட பணம் வாங்கினாங்கன்னு சொல்லி கதைச்சு கொண்டு கேட்கத்தான் தெரிய வந்துச்சாம். அந்த அக்கா வந்து இப்படி புலம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கிற, அதாவது வெளிநாட்டுல இருந்து தங்களோட சொந்த நாட்டுக்கு வந்திருக்கிற வெளிநாட்டு நபர்களை குறி வச்சு அவங்களோட வீடுகளுக்கு போயிட்டு நான் அப்படி கிளிநொச்சியிலேருந்து வரேன், இப்படி எனக்கு மருத்துவ உதவி தேவை, ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், அதுக்காக எனக்கு குறுகிய அளவு பணம் தேவைன்னு சொல்லி கேட்டு நிறைய பேரை வாங்கி ஏமாத்தின விடயம் தெரிய வந்ததுக்கு பிறகு சிசிடிவி கேமரா மூலியமாக அவங்களோட பைக் நம்பர் எல்லாத்தையுமே போலீஸில் ஒப்படைச்சு இப்போ அவங்கள கைது செய்து அந்த கொடுக்கப்பட்ட 50,000 ரூபாவை வேண்டி இருக்கிறாங்க போலீஸ்காரர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்பாக எங்களோட தமிழ் அமைப்பு வந்து ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இன்றைய தினம் வந்து மீண்டும் அனுர அரசால எங்களோட தமிழ் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 222 பேர் விவரங்களும் வெளியிடப்பட்டிருக்கு. யார் யாரோட பெயர் விவரங்கள்ன்றது வர்த்தமானி அறிவித்தல் மூலியமா வெளியிடப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான காணொலிகள் உங்களுக்கு வேணுமெண்டா அடுத்த காணொலிகளில் முழுமையான பெயர் விவரங்களோட சந்திக்கலாம்.